பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக உங்களோடு கூட இருந்து கர்த்தருடைய கரம் உங்களை ஆசீர்வதிப்பதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யோவான் சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்திற்கு வருவேன் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே சொல்லப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் காட்டிக் கொடுக்கப்படுகிறதான இரவு மேல் வீட்டு அறையிலே கர்த்தர் தம்முடைய சீஷர்களோடு கூட சொல்லுகிறதான ஒரு வார்த்தையாக இந்த வார்த்தை காணப்படுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாம் அவருடைய மரணத்தை குறித்து அவருடைய மரணத்தை குறித்து அவர் சொல்லுகிறார். இப்படியாக என்னை யூதர்கள் கொலை செய்ய போகிறார்கள், மனுஷகுமாரன் பாவியுடைய கையில் ஒப்பு கொடுக்கப்பட போகிறார் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். சொன்ன பொழுது அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சீஷர்கள் எல்லோரும் துக்கப்படுகிறார்கள். எதற்கு ஏன் சீஷர்கள் துக்கப்பட வேண்டும் என்று சொல்லி சொல்லும் பொழுது, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவங்க யோசிச்சிருப்பாங்க, ஆண்டவரே, இந்த மூன்றரை வருஷமும் எங்களுக்கு ஒரு குறையும் இல்லாமல் எங்களை நடத்தினீர். ஒரு தாயினுடைய அன்பை உம்மிடத்துல நாங்கள் பார்த்தோம், ஒரு தகப்பனுடைய அரவணைப்பை உம்மிடத்துல பார்த்தோம். ஆண்டவரே, அப்ப ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில எங்களை போஷிக்கக்கூடிய ஒரு மேய்ப்பர் எங்களுக்கு வந்து விட்டார் என்று சொல்லி நாங்க வந்துட்டு ரொம்ப கவலை இல்லாமல் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம், சமாதானமா இருந்தோம். இப்போ திடீரென்று சொல்லி நீர் எங்களை விட்டு எடுபட போகிறீர், எடுத்துக்கொள்ளப்பட போகிறீர் என்று சொல்லி சொல்லுகிறீர் என்று சொல்லி எல்லோரும் இனி எங்களுக்கு யார் இருக்கிறார்கள், நாங்கள் திக்கற்றவர்களாய் நாங்கள் மாறிவிட்டோமே என்று சொல்லி அவர்கள் கலங்கின பொழுதுதான் ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன், உங்களிடத்திற்கு நான் மீண்டுமாக மறுபடியும் வருவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னொரு டிரான்ஸ்லேஷன்ல ஓப்பனா எழுதப்பட்டிருக்கிறது, நான் உங்களை அனாதைகளாய் விட மாட்டேன் என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட சில நேரத்துல சொந்தக்காரர்கள் இருந்தும், சில நேரத்துல உற்றார் உறவினர் இருந்தும், உடன் பிறந்தவர்கள் இருந்தும், நாம் சில நேரத்துல அனாதைகளைப் போல தனித்து விடப்பட்டதான சூழ்நிலை இருக்கும். நம்மோடு கூட நாம் அதிகமாய் நேசித்து நம்மோடு கூட வாழ்ந்த ஒரு மனுஷன் திடீரென்று இல்லாமல் போகும் பொழுது நம்முடைய உள்ளம் எந்த அளவுக்கு உடைக்கப்படும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அதே சூழ்நிலை தான் சீஷர்களுக்கு வந்தது. அந்த நேரத்தில் ஆண்டவர் சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாக அப்படி விடமாட்டேன், நான் உங்களிடத்திற்கு வருவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் சொன்னார், உலகத்தின் சகல நாட்களிலும், உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் சொன்னார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில நீங்கள் திக்கற்றவர்களாய் கர்த்தர் உங்களை ஒருபோதும் விடமாட்டார். மனுஷர்கள் கைவிட்டாலும், நம்பினவர்கள் கைவிட்டாலும், அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் நேசித்தவர்கள் கைவிட்டாலும், இயேசு உங்களையும் என்னையும் அவர் கைவிடாத தேவனாய் இருக்கிறார். அவர் நிச்சயமாய் நம்மோடு கூட இருப்பார், நம்மை நடத்துவார், நம்மை உயர்த்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் சொல்லுகிறார், நான் உன்னை திக்கற்றவராய் நான் தனித்து விட மாட்டேன், நான் உன்னோடு கூட இருப்பேன், உன்னை பாதுகாப்பேன், உன்னை நடத்துவேன், நீ கவலைப்படாத என்று சொல்லி கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். நான் உங்க திக் நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்திற்கு வருவேன் என்று சொல்லி நீர் சொன்னவர். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறார்கள் என்பதை கர்த்தர் நீர் அறிந்திருக்கிறீர். இயேசுவின் நாமத்தினாலே தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே அப்பா எல்லா விதமான தனிமையின் சூழ்நிலைகள் மாறட்டும் ஐயா. ஐயோ, எனக்கு யாரும் இல்லை, என்னை என்னை விடுவிக்கிறவர்கள் யாரும் இல்லை, எனக்காக பாரங்களை சுமக்கிறவர்கள் யாரும் இல்லை என்று சொல்லி ஆண்டவரே யாரெல்லாம் கவலையோடு இருக்கிறார்களோ அவர்களை பார்த்து ஆண்டவரே அப்பா நீர் சொல்லுகிற இந்த வார்த்தைக்கு ஸ்தோத்திரம். மகனே மகளே, நான் உன்னை திக்கற்றவனாக திக்கற்றவனாக விடமாட்டேன் என்று சொல்லி சொல்லுகிறீர் ஐயா. எங்களுக்காக நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்கள் பாரத்தை சுமக்க, எங்கள் கண்ணீரை துடைக்க, எங்களை தப்புவிக்க ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருக்கிற உம்முடைய கிருபைக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர், இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே இந்த வார்த்தையின் மூலமாய் நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆறுதல் படுத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord. Praise.